Hi friends, welcome back to Thiya's media. நான் உங்கள் சகோ கங்கா சீதாராமன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சைடிஷ் ஒன்று லஞ்சுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறது. முள்ளங்கி ஃப்ரை சொல்லலாம், முள்ளங்கி கறி சொல்லுவாங்க, இல்லைன்னா முள்ளங்கி பொடுத்துவல் சொல்லலாம். ஸோ உங்களுக்கு எப்படி அதை சொல்ல வருமோ அதை அப்படி எடுத்துக்கோங்க. நான் இதே மாதிரி 2 முள்ளங்கி நறுக்கி வச்சுருக்கேன், பெரிய முள்ளங்கி. பாருங்கள், நல்லா தோலெல்லாம் நீக்கிட்டு வாஷ் பண்ணி எடுத்துட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். மீடியம் சைஸில், ரொம்ப பெருசும் இல்லை ரொம்ப குட்டியும் இல்லாமல் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இது எப்படி நம்ம தொட்டுக்க கறியாக எப்படி பண்ணலாம், காரக்கறியாக எப்படி பண்ணலாங்கிறத நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நீங்கள் ஒரு பேன் வச்சுருக்கேன். நாம் நறுக்கி வச்ச முள்ளங்கியை அதில் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா இந்த முள்ளங்கி வந்து தண்ணியில் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. மஞ்சள் பொடி, இந்த காய்க்கு தேவையான அளவு உப்பு. ஸோ இது நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம இதை கறியாக பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ பாருங்கள், இது வந்து நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி கரண்டியில் அழுத்தி பார்த்தீங்கன்னா கூட தெரியும் உள்ளே போகுது. ஸோ வெந்துருச்சு. இதை நம்ம வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். ஸோ பாருங்கள், தண்ணி வடிகட்டி எடுத்தாச்சு. அதே பேன் நம்ம சூடு பண்ணிக்கலாம். அதில் கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சூடாகட்டும். கடுகு சேர்த்துக்கலாம், உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு பெரிய ஆனியன் வந்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இப்போ சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கட்டும், வதக்கிக்கலாம். நாம் முள்ளங்கிக்கு ஏற்கனவே உப்பு போட்டாச்சு. இந்த வெங்காயம் சீக்கிரம் வதங்கிறதுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். எப்போதுமே வெங்காயம் தனியாக வதக்கும் போது நீங்கள் எந்த டிஷ்ஷுக்குமே கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணி வதக்குனீங்கன்னா சீக்கிரம் வதங்கிடும், ஃப்ரை ஆகிடும். நல்லா வதக்கிக்கலாம். இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம், ஏன்னா வெங்காயம் வந்து ஃப்ரை ஆகணும்.
நல்ல ப்ரௌன் கலர் வர அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க ஆனியனை. பாருங்கள், இந்த அளவுக்கு நீங்கள் நல்லா வெங்காயத்தை ஃப்ரை பண்ணிக்கணும். இப்போ ஃப்ரை ஆகிடுச்சு. நம்ம வேக வச்சு வடிகட்டி வச்சுருக்கிற முள்ளங்கி இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கொஞ்சம் பெருங்காயத்தூள், காரத்திற்கு மிளகாய் பொடி, மிளகாய் தனி மிளகாய் தூள், காரப்பொடி சொல்லுவாங்களே அது அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நல்லா எல்லாமே மிக்ஸ் ஆகட்டும். மிக்ஸ் பண்ணி விடுங்க. அடுப்பை சிம்மில் பண்ணிவிட்டு நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஓரளவுக்கு மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். அதையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரான முள்ளங்கி காரக்கறி ரெடிங்க. ஸ்டவ் அணைச்சிட்டு நம்ம பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பாருங்கள், சர்விங் பவுலுக்கு நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். பார்க்கவே சூப்பராக இருக்குல்ல. இது சாப்பிடும்போது நமக்கு முள்ளங்கி கறியா முள்ளங்கி தொட்டுக்கையா அப்படிங்கிற மாதிரி சந்தேகம் வரும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து மெயினாக சாம்பார், ரசம், தயிர் சாதத்துக்கு சூப்பராக இருக்குங்க. காரக்கறி நல்லாயிருக்கும். ஒன்றுமே இல்லை அப்படின்னா வெறும் ரசம் இந்த காரக்கறி போகிறோம், முள்ளங்கி கறி இல்லைன்னா ஒரு தயிர் சாதம் இந்த கறி வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதிலே வந்து தேங்காவும் போட்டு பண்ணலாம். அது எப்படிங்கிறது உங்களுக்கு நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். நான் இந்த மாதிரி காரக்கறி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போதும் சாம்பாரில் சேர்க்குற அந்த மெத்தடை விட இந்த மாதிரி நம்ம கறியாக ஃப்ரை பண்ணி கொடுத்தோன்னா குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, bye, thank you.